பொருளாதார வீழ்ச்சியின் போது மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்காது தப்பியோடிய சஜித்தும் அனுரவும் இன்று மக்களின் ஆணையை கோருவதற்கு தகுதியற்றவர்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ருவன்வெலையில் நேற்று இடம்பெற்ற இயலம் ஸ்ரீலங்கா என்ற வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் பேசுகையில், கடந்த காலத்தில் மக்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை வேடிக்கை பார்க்க முடியாது என்பதனாலேயே நாட்டை நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன். இன்று எல்லா பொருட்களும் தட்டுப்பாடின்றி கிடைக்கின்றது. மக்களின் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக ஒன்றுபடுமாறு அனுரவிக்கும் சஜித்துக்கும் அன்று அழைப்பு விடுத்தேன். ஆனால் அவர்கள் முன்வரவில்லை. மக்களின் கஷ்டங்களை புரியாத இந்த இருவரும் இன்று மக்களின் ஆணையை கோர என்ன உரிமை இருக்கின்றது என்று நான் கேள்வி எழுப்புகின்றேன். சஜித் எல்லாவற்றையும் இலவசமாக தருவார் என்கின்றார். மறுமுனையில் JVP மக்களுக்கு நல்வாழ்வு என்ற திட்டத்தை முன்மொழிந்துள்ளது. ஆனால் எனது ஆட்சியில் தான் மக்கள் நல்வாழ்வை உணர்ந்து கொண்டிருந்தனர் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கு மேலும் தெரிவித்துள்ளார்.